S.I.R தொடங்கின நாளிலிருந்து களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தினரும் நிறைய பிரச்சனைகளை நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பிஎல்ஓக்கள் வர்றதில்லை, வந்தாலும் போதிய அளவு கணக்கீட்டு படிவங்களை கொண்டு வர்றதில்லை, ஒரு நாளைக்கு 30 படிவங்களுக்கு மேலே தர்றதில்லை. இந்த லட்சணத்தில் ஒரு தொகுதியோட இஆர்ஓ 3 லட்சத்துக்கு மேற்பட்ட கணக்கீட்டு படிவங்களை இத்தனை குறுகிய கால அவகாசத்தில் எப்படி கொடுத்து வாங்குவாங்க? வாங்கினா வேலை முடிஞ்சுதா? அதுவும் இல்லை. அதை கடினமயமாக்கி ஒரு டிசம்பர் 7ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடணும். போகிற போக்கை பார்த்தா எப்படி இதையெல்லாம் செஞ்சு முடிக்க போகிறாங்கன்னு தோணுது. திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது போல் அதிக அளவிலான வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க நச்சம் இதன் மூலம் உறுதியாகுது. பிஎல்ஓக்கள் தங்களுடைய பணியை சரிவர செய்யலைன்னா இந்த S.I.R பணியே மொத்தமாக பாதிப்பை சந்திக்கும். பிஎல்ஓக்களும் கட்சிகள் பிஎல்ஏ 2க்களும் இணைந்து செயல்பட தேவையான எல்லாத்தையும் தேர்தல் ஆணையம் சொன்னாங்களே தவிர, ஆனால் அப்படி ஒரு சூழலை இதுவரை உருவாக்கவே இல்லை. திமுக பிஎல்ஏ 2 தயாராக இருந்தாலும் கூட பல இடங்களில் பிஎல்ஓக்கள் வராமல் இருக்காங்க. இதையெல்லாம் மீறித்தான் நம்ம செயல் வீரர்கள் விழிப்பாக செயல்பட்டு வராங்க. உங்களுடைய வாக்கு நீக்கப்படுமா என்று கேட்டால் அப்படி ஒரு அபாயம் நிச்சயம் இருக்குது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதை தடுக்கணும்னா உங்கள் பகுதிக்குரிய பிஎல்ஓ யாருன்னு கேட்டு அவர்கிட்ட இருந்து கணக்கீட்டு படிவத்தை வாங்கி சரியாக நிரப்பி திரும்ப சமர்ப்பிக்கணும். அதுக்கான ஒப்புகை சீட்டையும் மறக்காமல் வாங்கணும். இதுதான் உங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கும். வாக்குரிமை தான் ஜனநாயகத்தோட மறுக்க முடியாத அடிப்படையான உரிமை. தற்போதைய நிலையிலான S.I.R-ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை எதிர்கொள்ள திமுக சார்பில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம். இது திமுகவினருக்கு மட்டும் அமைச்சிருக்கக்கூடிய உதவி மையம் இல்லை, எல்லோருக்குமானது. அதனால் கழக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் S.I.R-ஆல் பாதிக்கப்படுற அனைத்து பொதுமக்களும் நாங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய 80654 20020 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை பெறலாம். தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக உங்கள் தோழனா துணை நிற்க தயாராக இருக்குது.